2016 வந்த auto 15 லட்சம். புதுசாக வந்த டிஸ்கவரி பைக்கின் விலை தான் முதல் புதுசாக வந்த ஆட்டோன்ற விலை. புதுசாக வேணும் ஆட்டோவில் ஆட்டோன்ற விலையை பார்த்தா காரின் விலை மாதிரி இருக்குது.
டெஸ்ட் ட்ரைவ் பார்க்குறாரு எப்படி
புது ஆட்டோன்ற விலையை வந்து 20 லட்சம்.
அதை கட்டி முடியலன்னா 32 லட்சம் வருது.
அதில் வந்து கட்டி முடிய ஏமாற்றி உங்களுக்கு விற்று போடு. நம்ம ஆட்டோவோ இல்லாட்டிக்கு வேறு ஏதாவது வாகனமோ பண்ணுறதா இருந்தால் இந்த காணொலி வந்து பல நாள் கனவு ஒரு நாள் நினைவுன்னு சொல்லிடணும். இன்றைக்கு வந்து நாங்கள் ரம்புடையிலேருந்து நுவரெலியா நோக்கி பயணம் செய்கிறோம். என்னது கண்டா உங்களுக்கே தெரியும், இலங்கையில் இருக்கிறவங்களுக்கே தெரியும், இலங்கையில் வந்து வாகன இறக்குமதி வந்து பெரும்பாலும் இல்லை, ஒரு 4-5 வருஷத்துக்கு இல்லை. இப்போ வந்து புதுசாக முச்சக்கர வண்டி, மோட்டர் சைக்கிள் அப்படி நிறைய வாகனங்களை இறக்குமதி செய்யக்கூடியதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் நண்பன் விவேக்குக்கு இன்றைக்கு வந்து ஒரு முச்சக்கர வண்டி வேண்ட போகிறோம். அது என்ன மாதிரின்னு சொல்லி நான் உங்களுக்கு காணொலியில் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து முச்சக்கர வண்டி வந்து வேண்ட வந்து என்ன மாதிரி இருக்க வண்டி இல்லை. இப்போ நீங்கள் யாராச்சும் ஆட்டோவோ இல்லாட்டிக்கு வேறு ஏதாவது வாகனமோ வேண்டதாக இருந்தால் இந்த காணொலி வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். டம்புரோ டீ ஃபேக்ட்ரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த இடத்த தாண்டி தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். சரியாக நுவரெலியா டவுனில் இருந்து நான் நுவரெலியா டவுனுக்கு போய் நான் உங்களுக்கு என்ன மாதிரின்னு சொல்கிறேன். auto வந்து வேண்டது புது auto வந்திருக்கு. புது auto விலையை கேட்டால் நீங்களே நம்ப மாட்டீங்க. ஏன்னா அப்படி விலை தான் வந்து auto வந்து விற்கணும். அந்த auto வேண்டதுலேயும் நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் என்ன மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் போகிற பாதை வந்து இப்படி தான் இருக்குது. எப்போ மழை வரும் எப்போ வெயில் வருமானே தெரியாது. இப்போ வந்து நாங்கள் போய் மழை வருது. நுவரெலியா நகரத்துக்குள்ளே நாங்கள் வந்து விட்டோம். பஸ் ஸ்டாண்டுக்கு நாங்கள் போகல, முன்னுக்கே இறங்கிட்டோம். இதில் இருந்து நடந்து போகிறோம். போகிற வழியில் எதேர்ச்சியாக அந்த auto அடுத்த கார் விற்கிற இடத்த நாங்கள் பார்த்து நாங்கள் இந்த ரோட்லேயே இருக்குது. காரின் வெளியே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதில் ஒரு கார் நிற்கிது பாருங்க. இந்த காரின் விலை வந்து 8,50,000. விவேக் எப்படி இருக்குது விலையை பார்த்தியா? 2016 வந்த auto 15,75,000.
16
அதுவும் வந்து இது வந்து ஒரு 30,000 கிலோமீட்டர் கிட்ட ஓடி இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல விலை வந்து ஒரு பயங்கரமான விலை தான் வச்சு இதில் வச்சு விற்கணும்.
காரில் விலைக்கு வந்துட்டான்.
கார் ஓ ஆட்டோன்ற விலையை பார்த்தா காரின் விலை மாதிரி இருக்குது.
டெஸ்ட் ட்ரைவ் பார்க்குறாரு எப்படி சத்தத்தை பார்த்து தானே.
முதல் வந்த டபுள் நம்பர் போஸ்டோ ஆட்டோவே 12,50,000. 2011 வந்தது. செகண்ட் ஹேண்டில் auto பண்ணுறதுன்றாலே இப்படி ஒரு பயங்கர விலையாக இருக்குது. இந்த காரை பாருங்க, இது வந்து டபுள் நம்பர் கார் தான். 2008 வந்த மாடல் 95,50,000.
அதெல்லாம் கவலை இல்லை. இந்த டிஸ்கவரி பைக் அடுத்தது 2000 இது வந்து புதுசாக தான் வந்தது.
இது வந்து புதுசு.
ஆனால் அதில் விலையை பாருங்க அப்படின்ட்டு 7,31,980. முதல்ல இந்த டிஸ்கவரி பைக்கு இப்போ அந்த புதுசாக வந்த டிஸ்கவரி பைக்கின் விலை தான் முதல் புதுசாக வந்த ஆட்டோன்ற விலை. அதுக்கும் இல்லை கொஞ்சம் குறைவு. ஆனால் இப்போ அதையெல்லாம் தாண்டி auto விற்கிற விலைக்கு இப்போ வந்து வண்டின்ற விலை வந்துட்டு ஆட்டோன்ற விலை வந்து காருன்ற விலைக்கு வந்துட்டு என்ன செய்கிறது? இருந்தாலும் வாகனம் தேவைன்னா நாங்கள் வேண்டி தான் ஆகணும். அதனால் நாங்கள் இப்போ auto ஒன்று வேண்ட உள்ளோம். auto வேண்ட சந்தோஷத்தில் விவேக
பேசாமே வரண்டா படிய.
பீப்புள்ஸ் பேங்கில் காசு எடுக்க வந்துட்டோம். முச்சக்கர வண்டி வந்து நாங்கள் ரெண்டு வழியில் வேண்டலாம். முதலாவது வழி இப்போ 2025ஆம் ஆண்டே புதுசாக வந்த ஆட்டோக்கள் வந்து நாங்கள் வேண்ட மாதிரி இருக்குது. ஆனால் அந்தளவுக்கு வந்து பட்ஜெட் இருக்காது. அந்த புது ஆட்டோட விலையை வந்து 20 லட்சம், அதில் வந்து கட்டி முடிய 30 லட்சத்துக்கிட்ட வருது.
அதை கட்டி முடியலன்னா 32 லட்சம் வருது.
என்ன நாங்கள் போடுற அமௌண்ட் வந்து அடுத்து வந்து நாங்கள் போடுற வருஷங்கள் அதெல்லாம் பொறுத்து வட்டி வந்து கூடும். அதனால் வந்து நாங்கள் புது ஆட்டோவுக்கு நாங்கள் வேண்டியலை. ரெண்டாவது வழி பாவித்த auto தான் நாங்கள் வேண்ட போகிறோம். அதுக்கு வந்து 2017 கடைசியாக அந்த வருஷத்தில் வந்த ஆட்டோவில் ஒன்று தான் நாங்கள் பார்த்துருக்குறோம். அந்த அண்ணா வந்து வாரன்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவரை பார்த்துன்னு தான் நிற்கிறோம். அப்படியே பார்த்துட்டு நான் உங்களுக்கு auto நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். நுவரெலியா நகரத்தை பார்த்தா ஏதோ ஒரு நாங்கள் வேறு நாட்டில் வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இங்கே கட்டிடங்கள் வந்து அப்படி இருக்கும். நாங்கள் வேண்ட போகிற வண்டி வந்துட்டு மக்களே, மழையாக இருக்குது, வெளியில் போகலாமுண்டா. நாங்கள் வேறு நேரம் எல்லாம் மழை. மக்களே, நாங்கள் வேண்ட போகிற வண்டி வந்து இதுதான். பாவித்த வண்டி தான் நாங்கள் வேண்டுறோம். ஏன்னா புது வண்டி வேண்டுறதுக்கு அந்தளவுக்கு காசு இல்லை. இப்போ இந்த வண்டியும் வந்து நாங்கள் வந்து புல் அமௌண்ட் கட்டையில். இப்போ வண்டி வந்து வேண்டுறதுக்கு வந்து ரெண்டு வழி இருக்குது. நாங்கள் புல் அமௌண்ட் கட்டியும் வேண்டலாம். அப்படி புல் அமௌண்ட் கட்டி உங்கள்கிட்ட காசு இல்லாட்டிக்கு நீங்கள் லீஸ் போடலாம். ஃபினான்ஸ் போட்டு நீங்கள் வண்டி வேண்டுற மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து ஃபினான்ஸ் தான் போடுறோம். அதுவும் வந்து சிஏ பத்த ஃபினான்ஸ்னு சொல்லி நுவரெலியாவில் ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி தான். இப்போ இங்கே இருக்கிற ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியில் வந்து ஃபினான்ஸ் போட்டு நாங்கள் வந்து வண்டியை வண்டின்னு போகிறோம். வண்டி உங்களுக்கு அப்படி நான் காட்டுறேன் பாருங்க. அப்படியே சுற்றி வர காட்டுறேன். இது வந்து அப்படியே ஒரிஜினல் பெயிண்டோடு தான் நிற்கிது வண்டி. எந்தவித வேலை ஒன்றும் செய்யவும் இல்லை. பின்னுக்கு வந்து அந்த கண்ணாடியை மட்டும் மோட்டிவேட் பண்ணி வச்சிருக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் ஸ்டிக்கர் வேலையும் செஞ்சிருக்கணும். உள்ளுக்கு வந்து ரெண்டு பாக்ஸ் வருது. இதில் ஒரு பாக்ஸ், இதில் ஒரு பாக்ஸு. பாக்ஸ் வந்து அப்படி ஆட்டோவில் எங்களுக்கு தெரியும் கலட்டையில் ஒரு எக்ஸ்ட்ரா வீல் உண்டு. அடுத்தது பாக்ஸ் வந்து ஃப்ரீயாக தெரியணும். auto வந்து NWல நின்றது ABQ 7396. முன்னுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல வந்து ஸ்டிக்கர் வேலை மட்டும் செஞ்சிருக்கணும். அப்படியே லோங்கில் ரெண்டு auto பாருங்க மக்களே.
இப்போ பாவிச்ச auto வந்து அது இந்த ஒரிஜினல் பெயிண்டோட வந்து எடுக்கிறது வந்து கஷ்டம்.
பார்த்து சோக் கேபிள் ஒன்று போடும்.
அப்படி இருந்து நாங்கள் பார்த்து வேண்டியிருக்கிறோம்.
சோக் கேபிள் இல்லையே, இது ரிசோக்கூர் வேலை செய்யறதுல போல அதை கொஞ்சம் செக் பண்ணி அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஒரு நிறைய இடத்த நாங்கள் பார்த்து நாங்கள் அப்படியே நிறைய இடத்த பார்த்து கடைசி எங்களுக்கு விலைக்கும் அடுத்த ஆட்டோவும் வந்து எங்களுக்கு அமைஞ்சதுண்டா இந்த auto தான்.
மற்றதெல்லாம் கடைசி இப்போ பிரேக் லைட் ஒன்று வாங்கினா மாற்றி விட்டுருவோம். நீங்கள் புதுசாக வேண்டினாங்க.
அதனால தான் நாங்கள் இந்த auto வந்து வேண்டியிருக்கிறோம்.
ஓ பாட்டி இதாக்கி நானும் காணல
நிறைய இடத்த நாங்கள் விசாரித்து பார்த்து நாங்கள் இப்போ நாங்கள் விசாரித்து பார்க்காத இடமே இல்லை. அப்படி விசாரித்து பார்த்து தான் கடைசியில் வந்து வேண்டாங்க.
நிப்பாட்டி நான் அப்புறம் அங்கே இங்கேருந்து போய் இதாக்கி அதை பண்ணி இது பண்ணிட்டு வந்து ஒரு அங்கே ஒரு லைட் வேலை செய்யல, நான் காணல.
என்ன பிரச்சனைன்னா இதில் வந்து அந்த கூட்சியில் மட்டுமே இல்லை, கூட்சியில் மட்டும் மாற்றணும். அடுத்து வந்து சீட்டும் வந்து ஓகே நல்லா இருக்குது. மற்றபடி auto வந்து எந்தவித வேலையும் ஒன்றும் செய்யலை. நாங்கள் வந்து auto வந்து வேண்டிய ஒரு மெக்கானிக்கை வந்து கூட்டியாந்து தான் போனாங்க. நீங்கள் யாராச்சும் உங்களுக்கு auto நீங்கள் உங்களை பார்த்து வேண்ட தெரிஞ்சால் ஓகே. மற்றபடி உங்களுக்கு யாராச்சும் இப்போ auto வேண்ட இப்போ தெரியாட்டிக்கு மெக்கானிக் ஒரு ஆளை வந்து கூட்டியாந்து போங்க. இல்லாட்டிக்கு ஏமாற்றி உங்களுக்கு விற்று போடணும் ஆட்டோவை. இப்போ இந்த அது அப்புறம் நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் நீங்கள் தவிர்க்கணுமெண்டா முன்கூட்டியே நீங்கள் மெக்கானிக் ஒரு ஆளை கூட்டிட்டு போங்க. நாங்கள் வந்து மெக்கானிக் ஒரு ஆளையும் விவேக்குன்னா மச்சானும் விவேக்கும் போய் தான் இந்த ஆட்டோவை பார்த்துக்கிறார். அதுக்கப்புறம் நான் இப்போ தான் வந்து நேரில் auto பார்க்குறேன். நல்லா இருக்கு. எப்படி இருக்குது?
நொய்சா நொய்சா பாபா மாதிரி இருக்கு ப்ரோ.
என்ன
auto வேண்டிட்டோம் ப்ரோ, auto
auto வண்டின சந்தோஷத்தில் விவேக் போகிற வேகத்தை பாருங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி வேகம் இல்லை, ஒரு 30ல் தான் போகிறோம்.
மெதுவாக தான் போறேன்.
அந்த auto கொண்டு அந்த அண்ணா கொண்டு பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு அப்படியே நாங்கள் பெட்ரோல் அடிச்சுட்டு முதலாவதாக போகிறோம் கோயிலுக்கு. கோயிலுக்கு போய் எங்கே எந்த கோயிலுக்கு போகிறோம்?
இனியில அப்பாவோட போனா தான் தெரியும். முதல்ல சாப்பிடணும்ப்பா, சாப்பாடு தானே முக்கியம்.
ஆ
சாப்பாடு தானே முக்கியம். முதல்ல சாப்பிடுவோம், அதுக்கு அங்கே மற்றது.
சரியா. நண்பன் விவேக் புதுசாக வேணும் ஆட்டோவில் பயணம் செய்கிறோம்.
சரியா?
இது வீடியோ
ரொம்ப பெருமையா இருக்கு சார்.
auto வேணும் செலிப்ரேஷன் அம்பாள்ஸ் வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டில் வந்து எங்கள் விவேக் மதிய சாப்பாடு பண்ணி தர போகிறார். அம்பாள்ஸில் சாப்பிட்டு அப்படியே நாங்கள் கோயிலுக்கு போவோம். வாங்க வாங்க.
எந்த கோயிலுக்கு போவோம்?
எந்த கோயிலுக்கு கூட்டின்னு போகிறீங்க?
கட்டுக்குத்தலை கோயிலுக்கு போவோமா? எந்த கோயிலுக்கு போவோம்? நீங்க சொன்னாலே
எங்க போவ டைம் இருக்குன்னு.
துண்டுக்குழிக்கு போடுவோம்.
எது?
துண்டுக்குழிக்கு போடுவோம்.
ஆ
இத்தாலியை போயிட்டு வந்தால் லேட் ஆகும். டைம் என்ன?
சரி, கட்டுக்குத்தலை கோயிலுக்கு போவோம்.
நீங்க
வாங்க, அம்பால்ஸ் போவோம்.
அப்போ வாங்க. அம்பாள்ஸுக்கு வந்தா சுட சுட
இன்னைக்கு ஒரு
பரோட்டா வேண்டி சாப்பிட்டு அப்படியே கோயிலுக்கு போவோம். இங்கே வந்து வளமையாக வந்து பரோட்டா தான் சாப்பிடுவோம். பரோட்டா வந்து நல்லா இருக்கும். அதை
படுத்து முக்கால்வாசி தட்டிட்டு அப்படி எடுத்துட்டு தட்டணும்.
என்ன என்னமோ சாப்பிடுவோம்.
அம்பாள்ஸில் சாப்பிட்டு அப்படியே பெட்ரோல் அடிச்சுட்டு கோயிலுக்கு போக போகிறோம். அம்பாள்ஸில் சாப்பிட்டதுக்கு 2300 ரூபா பில் வந்துட்டு. விவேக் கழுவுங்க.
அபிஷேகம் அபிஷேகம் வாயடி வாயடி. நாளைக்கு கழுவோம். கொஞ்சம்
கோயிலுக்கு கொண்டு வரோம். அதுக்கு முன்னுக்கு கொஞ்சம் கழுவிட்டு சீதாலிய கோயிலுக்கு நாங்கள் வந்துட்டோம். மழை வருது, சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. எங்கே போனாலும் மழையாக கிடக்கு. நாங்கள் விரைக்கு நல்ல புகமூட்டமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கோபுரோவில் மைக்கை கொழி வைக்கிறேன். மழைக்கு நினைஞ்சா இப்போ இந்த வேலையாக போயிடும். மழை பயங்கரமாக வந்துட்டு வேறு வழியிலெல்லாம் அப்படி அந்த புகமூட்டம் தான், ரோட்டே வந்து தெரியலை. இங்கே வந்து வண்டி ஓடுறோன்னா கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னாண்டா அந்த ரோட்டெல்லாம் வந்து புகமூட்டமாக மாறிடும். அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் வாகனங்கள் ஓடுறது. தண்ணியை ஃபுல்லாக முடிச்சிட்டு தான் வருவா அவளைய.
ஓடா கழுவோம்டா.
கோயிலுக்கு முன்னுக்கு இஞ்சால ஒரு கடை ஒன்று இருக்கு. வாங்க போ. பூசத்தட்டுன்ற கடை. 950லேருந்து 8500 ரூபா வரைக்கும் பூசத்தட்டு வச்சு விற்கணும். இந்த நேரமே எப்படி குளிருது. இதில் வந்து புதுசாக ஒரு அனுமாண்ட சிலை வந்து இதில் வச்சிருக்கணும் பாருங்க. நாங்கள் முதல் வரைக்கும் வந்து இந்த சிலை இல்லை.
எல்லாரும் தலையை சுற்றி 3 தரம் தளிச்சு எல்லாரும் ஒரு டயர் போயிங்க. ஒரு திருவிழுக்கு இந்த முன் டயருக்கு மட்டும் 2 ஜேசிக்கா, மற்ற 2 பின்னுக்கு.
நீங்கள் ரெண்டு நீங்கள் ரெண்டு அந்த பக்கம் நாங்கள் அப்படியே முன்பக்கம் வாங்க, பின்பக்கம்.
அந்த அங்கிட்டு வா, அங்கிட்டு வா. நல்லா சாமி வாட்டிட்டு கட்டுங்க.
ஒரு முடிச்சாமா?
ஆமாம் ஆமாம்.
போமா போமா போமா.
இது ஒரு நாளைக்கு போகணும்.
ஆ ஆ எங்கே குளோரி லேக்.
போயா இன்னொரு நாள்.
நுவரெலியாவிலேருந்து ரம்பொடைக்கு நாங்கள் auto வேண்டி வந்து இப்போ நாங்கள் வீட்டை விட்டுட்டு நான் எந்த வீட்டை வந்துட்டேன். ரம்பொடையில் ஃப்ரெண்ட் வீட்டை விட்டுட்டு நான் திரும்ப எங்கள் வீட்டை வந்துட்டேன். auto அங்கே வந்து ஓடி பார்க்கலாம்டா. அடுத்த நாள் ஃபுல்லாக மழை. நான் நின்ற ஒரு 10 நாள் வரைக்கும் அங்கே மழை. அதனால் auto நான் வெளியிலே முடிக்கல. மழையால் நான் திரும்ப எங்கள் ஊருக்கு வந்துட்டேன். auto வேண்டியாச்சு. இந்த நீங்கள் காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க auto வேண்டதை. இப்போ உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று நான் சொல்லணும். என்னென்னா, இப்போ நீங்கள் யாராச்சும் auto வேண்டுறதா இருந்தால் இப்போ உங்கள்கிட்ட நீங்கள் எவ்வளோ காசு இருக்கோ அவ்வளோ காசை நீங்கள் கொடுத்து auto வேண்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல. இப்போ நீங்கள் லீஸ் போடுறீங்கண்டா ஒரு குறைஞ்ச தொகையை கட்டி நீங்கள் லீஸ் போடுறீங்கண்டா ஒரு கூடிய வட்டி உங்களுக்கு வரும். ஒரு 2-3 வருஷத்துக்கு நீங்கள் லீஸ் போட்டு கட்டுறீங்கண்டா அது ஒரு கூட வருஷத்துக்கு வட்டி மட்டும் ஒரு 2-3 லட்சம் வரும். காசு இருந்தால் நீங்கள் வேறு யார்கிட்டயாவது கடன் வேண்டியோ இல்லாட்டிக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட வேண்டியோ நீங்கள் கொஞ்சம் கூட காசை கட்டி ஆட்டோவோ இல்லை ஏதாவது ஒரு வாகனங்களோ வேண்ட பாருங்க. லீஸ் போட்டால் உங்களுக்கு வட்டி கூட வரும். மொத்தமாக காசு கொடுத்து வேணுன்னா உங்களுக்கு லாபம். வேறு ஏதாவது உங்கள்கிட்ட நகையோ ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் அடகு வச்சா கொஞ்சம் வட்டி வந்து கொஞ்சம் குறைவாக வரும். இதே நீங்கள் லீஸ் போடுறீங்களா இருந்தால் மாதம் ஏதோ 10,000 ஏதோ ஒரு லட்சத்துக்கு அப்படி வட்டி தான் உங்களுக்கு வரும். அதான் லீஸ் போடுறத விட வேறு ஏதாவது வழி மூலமாக நீங்கள் காசை நீங்கள் எடுத்து இப்போ இந்த ஒரு வாகனங்களை வேணால் உங்களுக்கு வந்து வட்டி குறைவு. அதனால தான் நான் இப்போ அதைத்தான் மெயினாக நான் சொல்லணும். ஏனெண்டா நாங்கள் வேணுன ஆட்டோவுக்கு வந்து வட்டி மட்டுமே ஒரு 2 லட்சத்துக்கிட்ட வருது. நாங்கள் auto வந்து வேணுனது ஆட்டோண்ட விலை வந்து ஒரு 16 லட்சம், மிச்சம் வட்டி அதோட சேர்த்து பாருங்கள் மக்களே. இப்படி தான் இப்போ இலங்கையில் புதுசாகவோ இல்லாட்டிக்கு பாவிச்ச வாகனங்களோ வேண்டதாக இருந்தால் நிலைமை இதுதான். இப்படி தான் நாங்கள் வேண்ட வேண்டி வரும். இந்த காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியின் முழுமையான கருத்தை கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். பாய் மக்களே.